நாம் தமிழர் கட்சி தலைவர் சீமானால் நான்கு சாமான்களை கூட விற்க முடியுமா என மருத்துவர் அர்ஜுனா வந்து மிகவும் காட்ட சாட்டமாக சீமானை விமர்சித்து பேசியிருக்கிறார். இதுக்கு பின்னால என்ன நடக்குது என்று பார்ப்போம். வாழ்தல் இனிது மக்களே, வணக்கம். நான் முழக்கம் திரு. என்ன சொன்னால், இன்று மருத்துவர் அர்ஜுனா வந்து நாம் தமிழர் கட்சியினுடைய தலைவர் சீமான் அவர்களை மிகவும் காட்ட சாட்டமாக விமர்சித்து பேசியிருக்கிறார். அந்த காணொலியை பார்ப்போம், இருக்கா பார்த்துட்டு பேசுவோம்.
சீமான் வந்து எங்களுடைய பாசற தலைவனுடைய மேதகினுடைய வீட்டிற்கு வந்து ஒரு நாள் விருந்தாளியாக இருந்து விட்டு சென்றிருக்கலாம். அல்லது இந்தியா போகின்ற நேரங்கள் இப்போது நான் தம்பிராசாவோட கண்ட ரோட்ல கண்டு காய்க்கையில் தோல்ல போட்டு படம் எடுத்த மாதிரி ரெண்டு படங்கள் எடுத்திருக்கலாம். எங்களுடைய மேதகவும் ஒரு அப்பாவி. அந்த படங்களை வைத்து பிழைக்கின்றவர்கள் தான் இப்போது பெரிய பெரிய ரீச்சா பாச்சா எல்லாம் கட்டி கொண்டிருக்கிறார்கள். சோ அந்த வகையில தமிழ்நத்தின் அடுத்த துரோகியா என்ன பொறுத்த வரைக்கும் நான் சீமானை பார்க்கிறேன். சில பேர் இப்ப எனக்கு மெசேஜ் போட்டிருக்கணும், நீங்கள் சீமானை பற்றி கதைச்சபடியா உங்களுடைய முன்னேற்றம் எல்லாம் தடப்படும், உங்களுடைய படும் உங்களுடைய என்ன சொல்றது ஃபேம் எல்லாம் போயிடும், உங்களுக்கு பிரச்சனை வரும், இந்தியாவில இருந்து பிரச்சனை வந்து இல்ல. பூகோள அரசியல் எனக்கு நல்லாவே தெரியும். சஜித்தோட நிக்கிறது தான் இந்தியா, அதனாலதான் இவர் வந்து எதிராக நிற்கிறார், யார் சீமான் எதிராக நிற்கிறார். எந்த தலைவனுண்ட கொடிய விற்கிறதுக்கும் எந்த தலைவனுண்ட கொள்கையில விற்கிறதுக்கும் சீமான் இல்லை, யாருக்கும் அது அனுமதி இல்லை, அது எனக்கும் அனுமதி இல்லை. நானும் அதை செய்ய மாட்டேன். நானும் ஒரு நாளைக்கு தலைவன் பெயரால் அரசியல் செய்கிறதோ அல்லது வந்து தலைவரை நான் வந்து தலைவரை பார்த்து நான் கதைக்க போனான் என்று சொல்றோம் இல்லை. நான் படங்கள்ல தான் பார்த்திருக்கிறேன், பாட்டுகள்ல தான் பார்த்திருக்கேன். அப்பா கதை கேட்க அப்பா அல்லது இந்தியா போகின்ற நேரங்கள் இப்போது நான் தம்பிராசாவோட கண்ட ரோட்ல கண்டு காய்க்கையில் தோல்ல போட்டு படம் எடுத்த மாதிரி ரெண்டு படங்கள் எடுத்திருக்கலாம். எங்களுடைய மேதகவும் ஒரு அப்பாவி.
மருத்துவர் அர்ஜுனா சொல்ற இந்த நாலு சாமான்கள் அது என்னத்துக்கு முக்கியத்துவம் பெறுதுன்னு சொல்லி சொன்னால், சாமான்கள் என்று சொன்னால் மக்களே முதல்ல வந்து உங்களுக்கு தெரியும், யாழ்ப்பாண தமிழ்ல வந்து அட சாமான் சக்கட்டி இல்லையடா அம்பி வாங்க போகணும் என்று சொல்லி சொல்லுவினோம். அதாவது பொருட்கள், அதுகள் அதாவது அன்றாடம் தேவையான பொருட்கள் அதுகளை விற்கிறதோ அப்படியான விஷயங்கள் வந்து எல்லாருக்கும் ஒரு பொதுவாக தெரியணுமன்றதான் இது அந்த நினைப்பு. அப்போ இந்த விஷயத்துல வந்து என்ன சொல்றான்னு சொல்லி சொன்னால், இந்த சாமானன்றது அவர் ஒரு இழிவான வேலையில முறையில சொல்ல இல்லைன்னு தான் எனக்கு தோணுது. அவர் என்ன சொல்றாருன்னு சொல்லி சொன்னால், இந்த தமிழ் பொது வேட்பாளர் இருக்கிறாரல்லோ அவரை முன்னிறுத்துற வேலை தான் இப்போ தற்சமயம் தமிழினத்தினுடைய ஈழத்தமிழினத்தினுடைய இனப்பிரச்சினைக்கு ஒரு முக்கியமான விஷயமா போய்கொண்டிருக்கிறது. ஸ்ரீலங்காவினுடைய ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டுக்கான அதிபர் தேர்தல், அதாவது ஜனாதிபதி தேர்தலில் முக்கியமாக வந்து தமிழர் தரப்பு ஒரு பொது தமிழ் பொது வேட்பாளர் என்று அரியேந்திரனை சங்கு சின்னத்தில் இறக்கி இருக்குது. அப்போ அவருக்கு ஆதரவு தேடுற வேலையில வந்து தமிழ் இனம் வந்து ஈழத்தமிழ் இனம் வந்து புலம்பெயர்ந்த தமிழ் இனம் வந்து மிகவும் ஒரு முனைப்போட செய்து கொண்டிருக்கு. அதுக்கு தான் ஒரு பெரிய வேலை ஒன்று செய்துட்டேன் என்று காட்டுறதுதான் அந்த அவர் சொல்ற நான்கு சாமான்கள். நான்கு சாமான்கள் என்று சொல்லி சொன்னால் நான் நினைக்கிறேன் வந்து அதாவது ரணில் விக்ரமசிங்க, சஜித் பிரேமதாச, அனுரா குமார திசநாயக்கா, மற்றது அமல் ராஜபக்ச, இந்த நாலு பேரை அந்த இந்த நாலு பேரையும் தான் அவர் அந்த சாமான்கள் என்று சொல்லி சொல்றார். என்று சொல்லி போட்டு நான் இந்த நாலு சாமானை வித்துட்டேன், இந்த சாமானை சீமானுக்கு விற்க தெரியுமா என்ற மாதிரி கேட்கிறார். அதுதான் சீமானால நாலு சாமான் விற்க முடியுமா என்று கேட்கிறார். அப்ப அதுதான் இதுக்கு பொருள் என்று சொல்லி நான் நினைக்கிறேன். என்னால் அர்ஜுனா வந்து ஒவ்வொரு காலம் ஒவ்வொரு விஷயத்தை பேசும்போதும் ஒரு பின்புலம் ஒன்று இருக்கும். அதுக்கு பிறகு ஒரு ஒரு ஆடியோ ஒன்று அலையும். அந்த ஆடியோக்கு இவரே அதை ரிலீஸ் பண்ணி இருப்பார். அப்ப இப்படியான விஷயங்கள் எல்லாம் வந்து ஒரு வதந்தி மாதிரியும் மக்களுடைய ஆழ் மனசுல இது பதிகிற விஷயம் மாதிரியும் வந்து சாவச்சேரி வைத்தியசாலை தொடங்கினோடனே உங்களுக்கு தெரியும், இந்த பிரணவனோட மருத்துவர் பிரணவனோட call me as a sir, bloody idiot, call me as a sir, அந்த பிரச்சனையெல்லாம் அதுக்குள்ளால தான் அவர் கசிய விட்டு இந்த பிரச்சனையை ஒரு பூதாகாரமா எப்படி கொண்டு வரணுமன்ற விஷயம் வந்து அர்ஜுனாவுக்கு தெரியும். அப்ப இப்படி பேசுவதற்கு என்ன காரணம் என்று சொல்லி அவரே சொல்றார். என்னன்னு சொல்லி சொன்னால், மாவை சேனாதி ராஜா அவர்கள் வந்து சஜித் பிரேமதாசாவோட ஒரு டீல் ஒன்று கேட்டதாகவும் அதற்கு ஒரு கோடி ரூபாய் தேவை என்று சொல்லி கொடுக்கணும் என்ற ஒரு நிலை வந்ததாகவும், அது வந்து சீமான் மூலமாக ஒரு நம்முடைய ஆட்கள் ஒரு ஆட்கள் மூலமாக ஒழுங்கு பண்ணப்பட்டதாகவும், அதால வந்து இப்படி ஒரு சிக்கல் தான் பிறகு சீமானோட பேசினதாகவும், சீமான் வந்து ஒரு பயம் பயங்கர மோசமான ஆளுன்னு அவற்ற வார்த்தையாலே அவர் சொல்றார், அவர் ஒரு பச்சை துரோகி என்று சொல்லி சொல்லி பேசி பிரச்சனை நடக்குது. அதாவது நாம் தமிழர் கட்சி தலைவர் சீமான் அவர்கள் வந்து ஒரு ஒரு மிக பெருமை ஆளுமை. அவர் வந்து திரைக்கதை எழுதுவதில் வந்து சரியான வல்லவர். தமிழ் தேசியம் சார்ந்தும் வந்து இப்போ நல்ல கருத்துக்களை முன் வச்சு கொண்டு வர்றாருன்னு ஒரு சாரார் பார்க்கிறோம். ஆனால் அதே நேரம் வந்து டாக்டர் அர்ஜுனா வந்து என்ன வைக்கிறார் என்று சொல்லி சொன்னால், தமிழ் ஈழ மக்களினுடைய கடவுளுக்கு ஒப்பான தலைவரையும் தமிழீழ தேசிய கொடியையும் சீமான் வந்து வித்து பிழைக்கிறார் என்று சொல்லி மிகவும் காட்டமா மோசமான வார்த்தைகளால வந்து முன்வைக்கிறார். அதற்கு தனக்கு ஆதாரமும் இருக்குது. அந்த சீமானோட பேசி அந்த ஒலி நாடாவையும் வந்து நான் விரைவில் வெளியிட போறேன், இப்ப வெளியிட்டால் வந்து இந்த தேர்தல் காலத்தில் ஒரு சிக்கல் என்று சொல்லியும் தன்னுடைய இந்த யாழ்ப்பாண நடையில வரக்கூடிய அந்த அடுக்கு தமிழ்ல நாலு சாமான் விற்க தெரியாத சீமான் என்று சொல்லி அப்படி யாழ்ப்பாண நடையில வரக்கூடிய டி ராஜேந்தர் தஞ்சாவூர் நடையில வரக்கூடிய தமிழ்ல பேசுற மாதிரி இவர் யாழ்ப்பாண நடையில வரக்கூடிய இதை பேசுறார். என்ன மாதிரி என்று சொல்லி சொன்னா, நாலு சாமான் விற்க தெரியாத சீமான் எங்களுடைய கொடியையும் தலைவருடைய படத்தையும் வைத்து ஒரு தன்னுடைய வணிகத்தை செய்கிறார். இப்படி ஒரு இழிவான ஒரு மனிதர் என்று சொல்லி எல்லாம் வந்து பயங்கர மோசமா பேசுறார். ஆனால் இது குறித்து நாம் தமிழர் கட்சி சீமான் அவர்களிடமிருந்து இன்னும் ஒரு திரும்ப ஒரு ரியாக்ஷன், அதாவது இதுக்கு ஒரு எதிர்வினையின் வந்து இன்னும் வர இல்லை. சீமானும் வந்து குறைஞ்ச ஆள் இல்லை, வந்து அவரும் வந்து வடிவா பேசக்கூடிய ஆள், இதுக்கு ஒரு பகுதியாகவும் விட்டு பேசக்கூடிய ஆள். அதே நேரம் வந்து மருத்துவர் அர்ஜுனாவும் வந்து அவரும் ஒரு குறைஞ்ச ஆள் இல்லை. இந்த நாலு சாமான் என்று சொல்லி சொன்ன விஷயங்கள் என்னன்னு சொல்லி நாங்கள் பார்க்கலாம். இது மக்களே இப்ப என்னன்னு சொல்லி சொன்னால், சீமான் வர முதல் வந்து அதிமுக திமுக அந்த திராவிட கட்சிகளுடைய அரசியல் தான் அங்கே இருந்தது. அது ஒரு சரியான ட்ரையா இருந்தது. சீமான் வந்த அப்புறம் தான் அங்கே தமிழ்நாட்டு அரசியல்லையும் வந்து ஒரு பரபரப்பு வந்தது. அதே மாதிரி அர்ஜுனா வந்து வந்து ஒரு மூன்று மாதம் அதுக்கு பிறகுதான் ஈழத்தமிழ் பரப்பிலையும் வந்து ஒரு மிகப்பெரிய பரபரப்பு ஒன்று வந்தது. அர்ஜுனா வந்து எப்பவும் வந்து ஒரு பெரிய நியூஸ் மேக்கராக இருந்து கொண்டு வாரார் கடந்த மூன்று மாசமாம். அவரும் ஒரு நல்ல தமிழ் தேசியவாதியாக தான் எல்லாருக்கும் படுறார். ஆனால் இந்த பிரச்சனை வந்தோடனே அவருக்கு அவரே சொல்றார், தனக்கு சில பேர் சொல்லினோம் நீங்கள் சீமானோட மோதினா வந்து ஆதரவு உங்களுக்கு குறைஞ்சிடும் அப்படி அப்படின்னு சொல்லி. இதுல வந்து பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால் தமிழ் இளையவர்கள் வந்து பலர் வந்து அந்த உணர்ச்சி வசப்பட்டு ஆதரிக்கிறவர்கள் வந்து பல பலர் இளையவர்கள் வந்து சீமானுக்கு ஆதரவாக இருக்கணும். அதே மாதிரி ஆட்கள்லாம் மருத்துவர் அர்ஜுனாவுக்கும் இருக்கணும். ஆனால் மருத்துவர் அர்ஜுனா வந்து இந்த இந்துனிமா வீரகோன் அவருக்கு, அதாவது ஜேவிபியினுடைய வடக்கு கிழக்கு அரசியல் செயலாளர் இந்துனிமா வீரகோன் அவருக்கு வந்து மருத்துவர் அர்ஜுனா வந்து பேசுறார். அவருக்கு ஒரு ஃபோனை போட்டு ஒரு டீலுக்கு கூப்பிடுறார். அதாவது வேணுமண்டே வந்து அவருக்கு ஒரு ஒரு கொழுக்கி எறிகிற மாதிரி என்ன சொல்லி சொல்றாரு. என்ன மாதிரி என்ன சொல்லி சொன்னால், நான் மன்னாரில் ஒரு டீலுக்கு வந்திருக்கிறேன், நீங்கள் எனக்கு கொஞ்சம் அதை ஒரு டீல் ஒன்று மேக் பண்ணினா, ஜேவிபியோட உங்களோட ஒரு டீல் ஒன்று மேக் பண்ணினா எங்களோட மக்களுக்கு என்ன செய்வீங்கள், நான் உங்களோட கோஆப்ரேட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி இந்துனிமாவோட கதைக்கிறார். அவர் சிங்களத்தில் கதைக்கிறார். என்னென்னு சொன்னால் தமிழில் கதைக்காம. அப்போ கதைச்சு கொண்டு போகும்போது அவ சொல்றா என்னன்னு சொல்லி சொன்னால், அனுரா குமார திசுநாயக்கா வந்து எல்லா மக்களையும் வந்து ஒரு ஸ்ரீலங்கனா தான் நினைக்கிறார். தமிழ் மக்களை வந்து அவருக்கு அன்று சொல்லி அவர் பீச்சு பாக்கையில் உங்களுக்கு ஒன்றும் தரமாட்டார்ன்றதை வந்து எக்ஸ்போஸ் பண்றார். அதாவது ஜேவிபியினுடைய முகத்திரையை கிள்ளிச்செறிஞ்சு விடுறார். அப்ப அது அவர் அதுல அந்த இந்த சாமான் என்று சொல்றதுல இது ஒரு இதான் இது ஒரு விஷயம். ரெண்டாவது விஷயம் வந்து நம்முடைய சஜித் பிரேமதாசா இருக்கிறாரல்லோ, அவரோட டீலை போடுறது, அவர் தமிழ் மக்களுக்கு என்ன தருவார் என்று சொல்லி அங்க எல்லாம் அந்த திருவண்ணாமலைக்கு மேடைக்கு போட்டு அவற்ற முகத்திரையும் வந்து அவரும் ஒன்றும் தரமாட்டார், அதாவது எழுத்தில் ஒரு வாக்குறுதியும் இல்லை என்று சொல்லி தான் தான் உடைச்சனான்னு சொல்றார். அதே மாதிரி நமல் ராஜபக்சே கூட்டம், மற்றது ரணில் வந்து இப்படி அதுதான் சொல்லிட்டாரே பாலசிங்கத்தாரே நரி என்று சொல்லி அப்படியே. அப்ப இந்த நாலு பேரையும் தான் ஹேண்டில் பண்ணிட்டேன். ஆனால் சீமானுக்கு ஒரு நாலு சாமானையும் விற்க தெரியுமா என்று சொல்லி, அதாவது விடுதலை புலிகளுடைய கொடியையும் தலைவர் பிரபாகரனுடைய படத்தையும் வச்சுதான் அவருக்கு வணிகம் செய்ய தெரியும் என்று சொல்லி அதாவது மருத்துவர் அர்ஜுனா சொல்றார். இதுக்கு ஒரு எதிர்வினை வந்து இன்னும் சீமான் தரப்புல இருந்து வரையில அது என்ன மாதிரி வரப்போகுதுன்னு சொல்லி மக்களை பார்ப்போம். நன்றி, வணக்கம், வாழ்தல் இனிது.